ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது இரண்டாம் இடத்தில் குரு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், ஆறாம் இடத்தில் கேது சுக்கிரன், பதினோராம் இடத்தில் சனி, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்புகள் முருகப்பெருமான் அருள் முழுமையாக பெற்றிருக்கக்கூடிய என்னுடைய மேசராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியில் இருந்தே பலவித திட்டங்களை தீட்டி வெற்றி காணும் உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாத துவக்கத்தில் இருந்தே எண்ணற்ற செயல்களை செய்து கொண்டே இருப்பீர்கள். புதிய தொழில் துவக்கம், புதிய முதலீடுகள், கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள், வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, வெளிநாட்டு தொடர்பு, உணவு சம்பந்தமான தொழில் என பன்முகத்துறையில் அதிக வளர்ச்சி பெறுவீர்கள். பணம் தேவைக்கு மிஞ்சிய அளவு வந்து கொண்டு இருக்கும். எதிரிகளை வீழ்த்தி அவர்களை யோசிக்க வைப்பீர்கள். வரும் பணத்தை தேவைக்கு ஏற்ப சேமிப்புகளாக மாற்றிக்கொள்வது, மனை வாங்கி போடுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் புதிய பதவி உயர்வு ஏற்பட்டு இடமாற்றம் ஏற்படும். அரசு சம்பந்தமான காரியங்கள் நல்ல பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். எதிரிகள் சூழ்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் திருமணம், புத்திர பாக்கியம், புதுமனை புகுவிழா என சொந்த பந்தங்களோடு சந்தோஷமாக சுக சுப நிகழ்வுகளை செய்வீர்கள். மாணவ செல்வங்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். அரசியல், ஆன்மீக, கலை துறையினர் கடந்த மாதத்தில் செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் இந்த மாதத்தில் செய்து முடிப்பீர்கள். புகழின் உச்சத்திற்கே செல்வீர்கள். புதிய நண்பர்கள் சில பிரச்சனை பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுவார்கள். சிந்தித்து புதிய நட்புகளை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். உடல் ரீதியாக அஜீரண கோளாறு, குடல் வாழ்வு, எலும்பு சம்பந்தமான பிரச்சனையில் அவதிப்பட நேரிடும். என்றைக்கும் துணை இருக்கும் முருகப்பெருமான் அருள் முழுமையாக இருக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு செய்வது மிக நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபுத்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்களும் பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம். நன்றி, வணக்கம்.